ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக விருச்சிகராசி என்பர்களை உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுக்கு கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட தான் இந்த வீடியோ பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே கண்டிப்பாக அது நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அடுத்த நொடி நிச்சயம் இல்லாதது. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கவலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரக அமைப்புகள் தான். ஒரு மனிதனுடைய முக்காலத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஜனனகால ஜாதகத்தை வைத்து அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்காங்க, எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எதிர்காலத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வந்து நீங்கள் ஒரு முறை பாருங்கள். நம்ம பதிவில் பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான், ராசியை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன்கள் தான். இதை தாண்டி உங்களுக்கு நட்சத்திரம், தசா புத்திகள், லக்கணம் இதெல்லாம் வேறு வேறையாக இருக்கும். அதை பொறுத்து பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் வந்து வித்தியாசப்படும். இந்த பொது பலன்கள் எவ்வளோ சரியாக இருக்கும் அப்படின்னா ஒரு 50லேருந்து 60% வந்து எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வித்தியாசப்பட ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது முக்கியம். உங்ககிட்ட ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பலன்களை கண்டிப்பாக வந்து தெளிவாகவே சொல்லிடுவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அதாவது 2026 பிறக்க போகுது. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு அற்புதமான அமைப்பானது உருவாகி இருக்குது. எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகி சனி பகவான்கிட்ட இருந்து முழுமையாக நீங்கள் விடுவித்து ரொம்ப நல்ல பலன்களை பார்க்க போகிறீங்க. அதுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லணும்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதமே உங்களுக்கு ஒரு அடித்தளம் தான். நான் அடுத்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது அப்படின்றத இந்த வருஷத்துலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதத்துலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான். இந்த மாதத்தில் 15ஆம் தேதி வரைக்குமே விருச்சிக ராசியில் தான் சூரியன் இருப்பார். அதுக்கப்புறமா மாறிடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் சூரியன் சுக்கிரன் எல்லாத்தோடு இணைந்து முதல் வீட்டில் தான் இருப்பாங்க. புதன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் விரயஸ்தானமான 12வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இறுதி வாரம் வரைக்குமே விருச்சிக ராசியில் தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். அதே போல் குரு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 8வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ இதுதான் இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரக அமைப்புகள். இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன குழப்பங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே இப்போ விலகி உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு தனி மனிதன் ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிற பட்சத்தில் தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதையுமே வந்து பார்த்து பயப்படாமல் துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை இந்த டைமில் இருக்கிறதுனால உங்களுக்கு கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். குருவினுடைய சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய விதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தான் இந்த டிசம்பர். ஸோ இந்த டிசம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு தொடக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அடுத்த வருஷம்லாம் விருச்சிகராசி நேயர்கள் பார்க்கக்கூடிய சந்தோஷத்துக்கும் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் அளவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்க போகுது. இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு புதிய வருடம் தான் வந்து பிறக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதிய வருடத்தை நம்ம நெருங்க போகிறோம். நாட்கள்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ அதனாலேயே இந்த டிசம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நிதி நிலைமை எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னா, முதல் பாதியில் செலவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது சொல்லப்போனால் இந்த செலவு உங்களுக்கு அதிகமாக கூட இருக்கலாம். ஆனால் பிற்பாதி அப்படி இருக்காது. பிற்பாதியில் உங்களுக்கு நிதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பெண்டிங்கில் இருக்க சேலரின்னு அதெல்லாம் கிடைக்கும். எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து கொடுக்காம இருப்பாங்க, அந்த காசு கிடைக்கும். வட்டி காசு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து போட்டு வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். இதெல்லாம் எப்போ கிடைக்கணும்? டிசம்பருடைய எண்டில் வந்து கிடைச்சிடும். ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா செலவை வந்து குறைச்சி சேமிப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் இப்போ வந்து பெறுவீங்க. சேமிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். விருச்சிகராசி நேர்கள்லாம் இனி வந்து சேமிப்புறதெல்லாம் ரொம்ப கவனம் வந்து காட்டுவீங்க. கடன் விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கிளியராக போகுது. அதே போல் நீங்கள் ஒருத்தர் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா பார்த்து நிதானமாக யோசித்து செய்யுங்க. ஏன்னா கடன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கவனம் இருக்கணும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்கணும்.
திரும்ப கிடைக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம கொடுக்கணும். அது திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவு தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கும் கடன் கொடுக்காமே இருந்துருங்க. பெருசாக ரிஸ்க் எடுக்காதீங்க. அதில் ஒருவேளை நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆபத்தானது தான். பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. தொழில் வேலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்குமே கவனிக்கப்படாத உங்களுடைய கடினமான உழைப்பு இப்போ வந்து கவனிக்கப்படும். ஸோ யாருக்கும் புரிஞ்சிருக்காது நீங்கள் எவ்வளோ உழைப்பாளிகள், எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எந்த அளவுக்கு வந்து உழைக்கிறீங்க அப்படின்றது யாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்காது. விளையாட்டுத்தனமாகவே வந்து நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு இருந்திருக்கீங்க அப்படின்னு தெரியும். உங்களுடைய திறமைகள் வெளியே தெரியும். அந்த திறமைகளுக்கான பாராட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். ஏற்கனவே வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு புதுசாக ஏதாவது பொறுப்புகள் கொடுப்பாங்க. தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய பணியில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து செயல்படுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வெற்றியாக மாறும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த டைம்லலாம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை விட்டுறாதீங்க. ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் காலநிலை மாற்றத்தால் காய்ச்சல், அலர்ஜி இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ தாமதிக்காதீங்க எதுக்குமே. ஒரு சின்னதாக சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா கூட உடனே வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க, அது அவசியமானது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு என்னதான் நல்லது நடந்தாலுமே கூட இந்த மன அழுத்தம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க. உங்களுடைய மனசையும் உடலையும் வந்து சந்தோஷமாக வந்து இருக்கிறதுக்கு, பலப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கோ அதை செய்யுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாடல் கேட்க பிடிக்கும், ஒரு சிலருக்கு படிக்க பிடிக்கும், கோவிலுக்கு போகிறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு குழந்தைங்களோட விளையாடுறது, அவங்க கூட பேசுறது, இது மாதிரியான விஷயங்கள். அப்படி செய்யும் பொழுது தான் உங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் சாந்தம் அடையும். ஸோ உங்களுடைய மனநிலையை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமானதெல்லாம் இந்த டைமில் செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக கடினமான ஒரு உழைப்பு தேவைப்படுது. ஸோ கவனச்சிதறல்களை எல்லாம் தவிர்த்துட்டு படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துங்க. குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும்? கடந்த கால பிரச்சனைகள் இப்போ வரும். எது எப்பயோ செஞ்ச தப்பு இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை பார்த்து விட்டு போயிடும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகளுக்குள்ள குழப்பங்கள் இருக்கும். அக்கா தங்கச்சி சண்டைகள்லாம் வரும். பதற்றம் இருக்கும். பெரியவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வந்து கேளுங்க. சிக்கல்களை தீர்க்கறதுக்கு அதெல்லாம் வந்து உதவியாக இருக்கும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க யாரெல்லாம் வந்து திருமண தடையை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த திருமண தடை இந்த டிசம்பர்லேயே உங்களுக்கு விலகப் போகுது. ஸோ டிசம்பர் தாண்டி அடுத்த வருடமெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் ஆகும். திருமண தடை விலகி திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகளை மட்டும் நிதானமாக இருங்க.
யாரோ ஏதோ பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக கோவப்பட்டு நீங்களும் எதுவும் பேசிடாதீங்க, விட்டு கொடுத்து வந்துடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து நடந்துக்கோங்க. கண்டிப்பாக திருமண தடை விலக போகுது, திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதற்கு விருச்சிகராசி அன்பர்கள், அதாவது யாரெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ எல்லாம் தயாராகிக்கோங்க. கண்டிப்பாக திருமண பிராப்தம் இருக்குது. இந்த பதிவில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் எப்படி இருக்குது, டிசம்பரை தாண்டி அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான அறிகுறிகள் எல்லாமே இந்த டிசம்பர்லேயே தெரிஞ்சிடும். ஸோ அந்த டிசம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக தான் இருக்குது. ஸோ கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே ஒரு கிரக நிலைகள் மாறுது அப்படிங்கும் பொழுது எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குதோ அதே அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிக்கல்களும் இருக்கும். அப்படிப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் தீர்றதுக்காக இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம், வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஆன்மீக ரீதியாக கிரகமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகிறதுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் கை கொடுக்கும். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யறது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். ஸோ திருமணமாகாதவங்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டு வாங்க. 6 வாரம் போட்டு முடிக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பிராப்தம் இருக்குது. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சாதாரணமாக வந்து நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நடக்கும். குருவினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமையாக பார்த்து ஏழைகளுக்கு தானம் கொடுங்க. ஆதரவற்ற இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. எளிமையான பரிகாரத்தையும் வழிபாடையும் மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.